ஹலோ விவர்ஸ், ராமர் செய்த பாவத்தை கழித்த இடம், ஈஸ்வரனுக்கு கோவில் கட்டிய புண்ணிய பூமி, அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ராவணனை வதம் செய்து திரும்பிய ராமர் தன் செய்த பாவத்தை கழிக்க ராமநாதபுரத்தின் ஒரு கடற்கரை பகுதியில் மணலால் சிவபெருமான் லிங்கத்தை உருவாக்கினார். அந்த இடம்தான் ராமேஸ்வரம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. 15ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பாண்டியர்கள் ஆண்ட இந்த பகுதி நாளடைவில் சேதுபதி மன்னர்கள் ஆளுகைக்கு உட்பட்டது. இந்தியாவுக்கு வந்த ஆங்கிலேயர்கள் ராம்நாட் என்று அழைக்கத் தொடங்கி அதுவே ராமநாதபுரம் என்று மாவட்டத்துக்கு பெயரிடப்பட்டது. வரலாற்றையும் ஆன்மீகத்தையும் ஒரே சேர கலத்து ராமநாதபுரத்தின் சுற்றுலா தகவல்களை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிக முக்கிய ஆன்மீக தலம் என்றால் அது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் என்பது அனைவரும் அறிந்தது. அதை போலவே அக்னி தீர்த்தம், உத்தரகோச மங்கை, ஏர்வாடி தர்கா, திருப்புல்லணி, தேவிப்பட்டினம், ஜடாயு தீர்த்தம், ஜோதிலிங்கம், வில்லுண்டி தீர்த்தம், பத்ரகாளியம்மன் கோவில் ஆகியன ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாகும். ராமநாதபுரம் என்றாலே ராமநாத சுவாமி கோவில்தான். அந்த அளவுக்கு இந்த இடம் புண்ணிய பூமியாக அறியப்படுகிறது. ராமநாத சுவாமி கோவிலில் ராமேஸ்வரத்தில் அமைந்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் என்னதான் மாவட்ட தலைநகர் ராமநாதபுரமாக இருந்தாலும் ராமேஸ்வரம் நகரமே உலக பிரசித்தி பெற்றதாகும். ராமேஸ்வரம் வரலாற்று தொடர்புடையதும் ஆன்மீக தொடர்பு கொண்டதுமான புண்ணிய பூமியாக வணங்கப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமே ராமநாத சுவாமி கோவில். ராமநாத சுவாமி கோவிலுக்கு வருடம் முழுவதும் லட்சக்கணக்கான இந்திய பயணிகளும் ஆயிரங்களில் வெளிநாட்டு பயணிகளும் வருகை தருகின்றனர். ஜோதியர் லிங்கங்களில் இதுவும் ஒன்று. ராமநாத சுவாமி கோவிலில் தனியாக சிலை இல்லை. இங்கு சிவபெருமான் தெய்வமாக வணங்கப்படுகிறார். ராமநாத சுவாமி கோவிலில் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பழமைக்கு சொந்தமானது. மேலும் ராமேஸ்வரம் செல்ல சென்னை, கோவை, கன்னியாகுமரி என மூன்று புறங்களிலிருந்தும் ராமேஸ்வரத்திற்கு செல்ல ரயில்களும் பேருந்து சேவைகளும் இருக்கின்றன. சென்னை மற்றும் கோவையிலிருந்து விமானத்தில் வர நினைப்பவர்கள் தூத்துக்குடி அல்லது மதுரைக்கு வந்து அங்கிருந்து பேருந்து அல்லது ரயிலில் மீண்டும் பயணிக்க வேண்டும். மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் தொலைவு 172 கிலோமீட்டர். பயண நேரம் 3 முதல் 4 மணிகள் வரை இருக்கலாம். அடுத்ததாக ராமேஸ்வரத்தில் ஃபேமஸாக இருப்பது நம்புநாயகி அம்மன் கோவில். ராமநாத சுவாமிக்கு அடுத்து புகழ்பெற்ற கோவில்தான் நம்புநாயகி அம்மன் கோவில். தசரா விழாவின் போது ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் இந்த கோவிலுக்கு வருகை தருகிறார்கள். நம்புநாயகி அம்மன் கோவிலை சுற்றியுள்ள இடத்தில் மரங்கள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இது சுற்றுலா பயணிகள் இளைப்பாற வசதியாக இருக்கிறது.
ராமேஸ்வரத்திலிருந்து தேசிய நெடுஞ்சாலை 87 வழியாக தனுஷ்கோடியை நோக்கி பயணிக்கும் போது 3 கிலோமீட்டர் தொலைவிலேயே நம்புநாயகி அம்மன் கோவில் தெருவருகிறது. அதில் நுழைந்தால் கோவிலை எளிதில் அடைந்தலாம். அருகிலுள்ள ரயில் நிலையமானது ராமேஸ்வரத்தில் இருக்கிறது. இதற்கு விமான சேவையானது மதுரையில் இருக்கிறது. அடுத்ததாக அக்னி தீர்த்தம். ராமநாத சுவாமி கோவிலுக்கு வெளியில் இருக்கும் முதல் தீர்த்தம் அக்னி தீர்த்தமாகும். அக்னி தீர்த்தம் கடலுக்கு மிக அருகிலேயே உள்ளது. இது ராமர் குளித்த தீர்த்தம் என்று நம்பப்படுகிறது. அக்னி தீர்த்தத்தில் குளித்தால் நீங்கள் இதுவரையில் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் என நம்பப்படுகிறது. அடுத்த புண்ணிய ஸ்தலமாக உத்தரகோசமங்கை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் சிவபெருமானுக்கான கோவிலுக்கான உத்தரகோசமங்கை ஒவ்வொரு வருடமும் சைவ பிரிவினை சேர்ந்தவர்களை பெருமளவில் வரவழைக்கும் சுற்றுலா தலமாகும். உத்திரகோசமங்கை கோவிலை பரமக்குடி மற்றும் ராமநாதபுரத்திலிருந்து எளிதில் அடைய முடியும். சேது மதவ தீர்த்தம், லட்சுமண தீர்த்தம் மற்றும் ராமநாதபுரம் போலவே இந்த புனித தலத்துக்கும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. உத்தரகோசமங்கை கோவிலில் நாடு முழுவதும் உள்ள இந்துக்களால் மிகவும் போற்றப்படும் இடமாக விளங்குகிறது. இந்த கோவிலின் வளாகத்தில் மிகவும் பழமையான மரகத நடராஜர் சிலையொன்று உள்ளது. இந்த நடராஜர் சிலையின் சிறப்பு அது முழுமையும் மரகதத்தால் செய்யப்பட்டிருப்பதுதான். ஒவ்வொரு வருடமும் இங்கு நடக்கும் ஆருத்ரா திருவிழா மிகவும் புகழ்பெற்றது. இந்த காலகட்டத்தில் தான் பெரும்பாலான சிவபக்தர்கள் இங்கு வந்திருந்தது கடவுளின் அருள் பெற்று வருகிறார்கள். மேலும் சுற்றுலா பயணிகளும் கூட இந்த காலகட்டங்களில் நடக்கும் விழா கோலத்தை அனுபவிக்க இங்கு வருவார்கள். அடுத்ததாக கோதண்டராமர் கோவில். ராமேஸ்வரத்தில் உள்ள கோதண்டராமர் கோவிலில் வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் மத முக்கியத்துவம் இரண்டையுமே ஒருங்க பெற்ற புனிதலமாகும். இந்த இடத்தில்தான் ராவணனின் தம்பியையும் ராவணனை கொன்ற பின்னர் இலங்கையின் மன்னனாக இருந்தவரையும் ராமர் ஆறுதல் வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு சான்றாக இக்கோவிலின் சுவற்றில் இருக்கும் ஓவியத்தையே சொல்லலாம். ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் தனுஷ்கோடியை ஒட்டியே இந்த இடம் அமைந்துள்ளது. கோதண்டராமர் கோவிலில் இருந்தே நடந்தே தனுஷ்கோடிக்கு பீச்சுக்கு சென்றுவிட முடியும் என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக காந்தமதன பார்வதம். காந்தமதன பார்வதம் என்பது ராமநாத சுவாமி கோவிலிற்கு வடக்கில் உள்ள சிறிய மலைப்பகுதியாகும். 3 கிலோமீட்டர் தொலைவில் நடந்து சென்று அடையக்கூடிய வகையில் உள்ள இந்த இடம் ராமேஸ்வரத்தின் மிகவும் உயரமான இடமாகும். காந்தமதன மலையின் உச்சியில் ராமர் பாதம் என்றழைக்கப்படும் கோவில் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளது. இந்த காந்தமதன பார்வதம் செல்லும் வழியில் உள்ள ஒரு இரண்டடுக்கு வளாகத்தில் ராமருடைய பாதம் ஒரு சக்கரத்தில் பதிக்கப்பட்டுள்ளது. காந்தமதன மலைக்கு செல்லும் வழியில் உள்ள கோவில் உள்ள இடத்தில்தான் ராவணன் சீதையை இலங்கைக்கு கடத்தி சென்ற போது தடயத்திற்காக சீதை எறிந்த அணிகலனை அவரை தேடி வந்த அனுமான் கண்டெடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. ராமேஸ்வரம் தீவின் மனம் மயக்கும் கம்பீரமான தோற்றத்தை காட்ட வல்ல இந்த தீவிற்கு சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்கிறார்கள்.
இந்த கோவிலுக்கு ராமநாத சுவாமி கோவிலுக்கு வடக்கு திசையில் நடந்து சென்றால் 2 கிலோமீட்டர் தூரத்தில் கண்டமதன பர்வதம் வருகிறது. இது மலை ஏற்றத்துக்குரிய ஒரு சிறிய பகுதியாகும். அடுத்ததாக பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில். 5 முகங்களுடைய அனுமான் கோவில் ராமேஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவிலிற்கு பின்னர் மிகவும் புகழ்பெற்ற கோவிலாகும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் ராமர், அவருடைய துணைவியார் சீதாதேவி மற்றும் ஹனுமனின் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலின் மற்றும் ஒரு முக்கிய அம்சம் இந்த கோவிலுக்கு வெளியில் இருக்கும் மிதக்கும் கல்களாகும். ராவணன் வசித்து வந்த இலங்கை செல்வதற்காக அனுமன் மற்றும் பிற வனர இராணுவ வீரர்களால் கட்டப்பட்ட பாலத்தின் ஒரு பகுதியாகவே இந்த கல் இருந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. அனுமன் தன்னுடைய 5 முகங்கள் அல்லது 5 வித வடிவங்களையும் காட்டிய இடமாக இந்த இடம் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்குதான் ராமர் அனுமனுக்கு செந்துர பெட்டினை வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சாட்சி அனுமன் கோவில். புராணங்களின்படி அனுமன் தான் சீதையை கண்டுபிடித்த நல்ல செய்தியை இவ்விடத்தில் வைத்துதான் ராமரிடம் சொன்னார். இந்த இடத்தில் அனுமன் தான் கொண்டு வந்திருந்த சாட்சிகளான சீதாதேவியின் சூடாமணி அல்லது ஆபரணங்களை வைத்து இந்த செய்தியை ராமரிடம் கூறினார். மேலும் இந்த செய்தியை கேள்விப்பட்ட ராமர் தன்னுடைய மனைவி உயிருடன் இருப்பதை அறிந்து மகிழ்ச்சியால் அழுததாகவும் நம்பப்படுகிறது. இந்த இடத்தில்தான் கடுமையான சோதனைகள் மற்றும் துன்பங்களிடையே சீதாவை கண்டறிந்து வர சென்ற அனுமனை தன்னுடைய உண்மையான பக்தர் என ராமர் கூறினார். இந்த கோவிலுக்கு ராமர் மற்றும் அனுமனின் பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் வந்து செல்வார்கள். பல்வேறு சுற்றுலா பயணிகளும் காந்தமதன பர்வதம் செல்லும் வழியில் இங்கு இறங்கி தங்களுடைய பிரார்த்தனைகளை நடத்தி செல்கின்றனர். ஹனுமானை வழிபடுவதற்கு சிறந்த நாளாக கருதப்படும் செவ்வாய்க்கிழமையில் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். ராமேஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலேயே காந்தமதன பர்வதம் செல்லும் வழியில் சாட்சி அனுமன் கோவில் உள்ளது. அடுத்ததாக அரியமான் கடற்கரை. சுற்றுலா வருவதை மட்டுமே பொழுதுபோக்காக கொண்டிருக்கும் ராமேஸ்வர பகுதி மக்களில் பெரும்பாலானோர் அடிக்கடி வந்து செல்லும் கடற்கரையாக இது உள்ளது. அருகிலுள்ள மாவட்டங்களிலிருந்தும் தங்களுடைய வார இறுதி நாட்களை கழித்திட பெருவாரியான மக்கள் வரும் கடற்கரையாகவும் அரியமான் கடற்கரை உள்ளது. நீலக்கடல் நீர் மின்னுவதாகவும் நாள் முழுவதும் அமைதியாகவும் இருக்கக்கூடிய அழகிய கடற்கரையாக அரியமான் கடற்கரை உள்ளது. நாள் முழுவதும் மென்மையான குளிர்காற்று தவழ்ந்து வரும் இந்த கடற்கரை சுற்றுலா வருவதற்கு மிகவும் ஏற்ற இடமாகும். ராமநாத சுவாமி கோவிலிலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கடற்கரை 150 மீட்டர் அகலமும் 2 கிலோமீட்டர் நீளமும் உடையதாகும். அரியமான் கடற்கரையின் அழகுக்கு அழகு சேர்க்கும் வகையில் ஒரு தனியார் கட்டுமான நிறுவனர் சவுக்கு மரங்களை கடற்கரையில் நட்டுள்ளார். மேலும் குழந்தைகள் பூங்கா, நீச்சல் குளம், படகு சவாரி, செயற்கை இடிமின்னல், நீர் சரக்கு மற்றும் இதர விளையாட்டுகளையும் இங்கு ஏற்படுத்தியுள்ளார். சுற்றுலா செல்பவர்களின் சுற்றுலா பயணத்தை அர்த்தமுள்ளதாக்கவே இந்த வசதிகள் இங்கு செய்யப்பட்டுள்ளன.
அடுத்ததாக ராமலிங்க விலாஸ் அரண்மனை. கிழவன் சேதுபதி என்பவர் வாழ்ந்த அரண்மனை ராமலிங்க விலாஸ் ஆகும். ராமலிங்கா விலாஸ் அரண்மனையில் கூடி மக்கள் தங்கள் சிக்கல்களை கூற மன்னர் அவற்றை தீர்க்க முயற்சிப்பார் என்று கூறுகிறார்கள். அரண்மனை சுவர்களில் அழகான ஓவியங்களும் வரையப்பட்டுள்ளன. இவை மன்னரின் குடும்ப வாழ்க்கையை சித்தரிக்கின்றனர். ராமநாதபுரம் முகவாய் ஊரணிக்கு அருகே சாலை தெருவுக்கு முன் லட்சுமிபுரம் பகுதியில் அமைந்துள்ளது ராமலிங்க விலாஸ் எனும் அழகிய அரண்மனை. வாடகை வண்டிகள், ஆட்டோ எனப்படும் தனிக்கல் உட்பட போக்குவரத்து வசதிகள் இருக்கின்றன. அடுத்ததாக பல புகழ்கள் சாதனைகளை தன்னகத்தே கொண்டிருக்கும் பாம்பன் பாலம். ராமநாதபுரத்தில் உள்ள நீர்ப்பறவை சரணாலயம் எல்லா பறவை பிரிவியர்களையும் கவரும் சரணாலயமாகும். நீர்ப்பறவை சரணாலயத்தில் உள்ளூர் மற்றும் இடம்பெயரும் வகை பறவைகள் பலவற்றையும் காண முடியும். இங்கு காணப்படும் உள்ளூர் பறவைகள் வருடம் முழுவதும் உணவிற்காக இந்த சரணாலயத்திற்கு வருகை தரும். ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து இடம்பெயரும் பறவைகள் பெருமளவில் இந்த சரணாலயத்திற்கு வருகை தருகின்றனர். வழக்கமாக இந்த பறவைகள் வடகிழக்கு பருவக்காற்று காலத்திலேயே இங்கு வருகை தருகின்றனர். நீர்ப்பறவை சரணாலயத்தில் அரிய வகை மற்றும் தனித்தன்மையான பறவைகளை நீங்கள் காண முடியும். உலகம் முழுவதும் உள்ள பறவை பிரியர்கள் குறிப்பிட்ட காலங்களில் இங்கு வந்து தங்கியிருக்கும் பறவைகளின் குண அதிசயங்களை கவனித்து வருகின்றனர். பறவைகள் தங்களுக்கு பிடித்தமான இடங்களை தேர்ந்தெடுத்து அங்கு வந்து செல்லும். அந்த இடங்களை இங்குள்ள அதிகாரிகளும் சுற்றுலா வசதிக்காக குறிப்பிட்டு வைத்திருப்பார்கள். நாம் அதன் மூலம் எளிதாக பறவைகளை அடையாளம் காண முடியும். இந்த இடங்களில்தான் பறவைகள் தங்கள் கூடுகளை அமைக்கும். இந்த சரணாலயத்திற்கு வரும்போது உங்களுடைய பைனர் கோளர்களை மறக்காமல் எடுத்துக்கொள்ளுங்கள். பறவைகள் சரணாலயத்தில் வழக்கமாக அக்டோபர் மற்றும் ஜனவரி மாதங்களில் பெருவாரியான பறவைகள் வந்து குவியும். எனவே அக்டோபர் மற்றும் ஜனவரி மாதங்களில் இங்கு சுற்றுலா செல்பவர்கள் பறவைகளையும் கண்டு ரசிக்க முடியும். அடுத்ததாக தனுஷ்கோடி. ராமேஸ்வரம் தீவில் உள்ள தனுஷ்கோடி கிராமம் தற்போது நகரமாக வளர்ந்திருக்கிறது. இந்த தீவின் தெற்கு எல்லையில் கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள இடமாகும். இலங்கையின் தலைமன்னர் பகுதியிலிருந்து சுமார் 31 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த கிராமம் அமைந்துள்ளது. கடைசியாக APJ Abdul Kalam மணிமண்டபம். அப்துல் கலாம் பிறந்து வளர்ந்த ராமேஸ்வரத்தில் அவர் நினைவாக மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பெக்கரும்பில் இவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதே இடத்தில் இவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. மணிமண்டபத்தில் அரிய புகைப்படங்களும் ஓவியங்களும் ஏவுகணை மாதிரிகளும் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் நீங்கள் ராமேஸ்வரம் போயிருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி வேற ஏதாவது சுற்றுலாத்தலம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அதை பற்றி நம்ம வீடியோ போடலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.